Hi friends, welcome to Dhanu Samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல தேங்காய் இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய் துருவல் எடுத்துக்கலாங்க. இது வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. நம்ம என்னதான் துருவிருந்தாலும் அது கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்குங்க. அதனால மிக்சி கப்புக்கு மாற்றி கொஞ்சமாக பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இது கூட நல்ல வாசத்துக்காக ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் ஏலக்காய் தூளாக வச்சுருந்தீங்கன்னா நம்ம ஸ்வீட் செய்யும்போது சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நைஸாக தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் நைஸாக நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. அப்போ தான் ஸ்வீட் செய்யும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா பர்ஃபி மாதிரி ஆயிருங்க. இது ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்ததாக அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்து இது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் போல் தண்ணி மட்டும் சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அடுத்ததாக ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நான் அரைச்ச அந்த தேங்காய் உள்ளே சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் இது கூட சேர்த்துட்டு இந்த நெய்யோட நல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணி விட்டுக்கலாங்க. தீயை மிதமாக வச்சு இந்த நெய்யில் நல்லா ரோஸ்ட் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி கலரெல்லாம் நல்லா சேஞ்ச் ஆகி சூப்பராக நல்ல மணமாக ஒரு வீடெல்லாம் நல்ல ஒரு அருமையான ஃப்ளேவர் கிடைக்குங்க. அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டு விட்டு வறுத்து கொடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி தேங்காயில் நல்லா வறுபட்டதும் நம்ம இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெல்லத்தை இது கூட சேர்த்துக்கலாங்க. நீங்கள் நல்லா தூள் வெல்லம், நல்லா தூசி எதுவும் இல்லாமல் தூள் வெல்லம் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக கூட சேர்த்துக்கலாங்க. இல்லைன்னா நல்லா இந்த மாதிரி வெல்லத்தை நல்லா தண்ணியில் போட்டு நல்லா கரைச்சதுக்கப்புறமா நல்லா ஃபில்டர் பண்ணிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. தூசி கல் மண் எதுவும் இல்லாமல் அதையும் சேர்த்துட்டு இந்த தேங்காய் கூட நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கு குட்டி குட்டியாக கட்டி எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. அடுத்ததாக கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் ஆஃப் வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பும் சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி எல்லாத்தையும் சூப்பராக நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது வந்து எல்லாமே நல்லா இந்த நெய் எல்லாம் அப்சர்வ் ஆகி நல்லா இந்த சர்க்கரை எல்லாம் நல்லா கட்டியாகி நம்மளுக்கு வந்து நல்லா சுருள சுருள நல்ல ஒரு சுருண்டு நல்ல ஒரு அல்வா பதத்துக்கு நம்மளுக்கு கிடைக்கட்டுங்க. அது வரைக்கும் நல்லா கேப்பை விட்டு கேப்பை விட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் திக்னஸ் ஆகட்டுங்க.
அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள், நல்லா திக்காக ஆரம்பிச்சாச்சு. எல்லாம் நல்லா சூப்பராக நல்லா வெந்த அருமையாக தயாராகிடுச்சு. நல்லா நெய் எல்லாம் பிரிஞ்சு நல்லா நெய் ஏலக்காயெல்லாம் சேர்த்துருக்கனால நல்லா ரொம்ப மணமாக இருக்கும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாளைக்கு வரைக்கும் கூட கெட்டு போகாமல் அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டான ஒரு சூ சூப்பரான ஒரு எளிமையான ஒரு அருமையான ரெசிபியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் உள்ள குழந்தைங்க பெரியவங்க எல்லோரும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இந்த சூட்லேயே ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் விட்டுருங்க. நல்லா செட் ஆகி நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ அருமையாக சூப்பராக திக்காயிடுச்சுன்னு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை கண்டிப்பாக கொடுங்க. இது நல்லா ஒரு பாக்ஸில் போட்டு நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு நாள் வரைக்கும் கூட நல்லா கெட்டு போகாமல் இருக்குங்க. அவ்வளோதான். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றிங்க.